ரிஷபராசி அன்பர்களே, 2025ஆம் ஆண்டு அதன் இறுதிக் கட்டத்தை எட்டிவிட்டது. டிசம்பர் மாதத்தின் இந்த கடைசி 15 நாட்கள், அதாவது டிசம்பர் 16 முதல் 31 வரை, வெறும் கேலண்டரின் ஒரு பகுதி மட்டுமல்ல. இது சுய பரிசோதனை செய்வதற்கும் முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கும் உங்கள் வாழ்க்கையின் திசையை தீர்மானிப்பதற்குமான ஒரு பொன்னான வாய்ப்பாகும். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் உணர்த்த வருவது என்னவென்றால், உண்மையான முன்னேற்றம் என்பது எப்போதும் சத்தத்தில் இருப்பதில்லை. அது பொறுமையிலும் விவேகத்திலும் தான் பிறக்கிறது. நீங்கள் இதுவரை எவற்றையெல்லாம் சேமித்து வைத்திருக்கிறீர்களோ, அது உங்கள் எண்ணங்களாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், அல்லது உங்கள் கர்ம வினைகளாக இருக்கலாம். அவைதான் இனி உங்கள் திசையை தீர்மானிக்கப் போகின்றன என்று கிரகங்களின் நகர்வு சுட்டிக்காட்டுகிறது. இந்த வீடியோவில் டிசம்பர் 16 முதல் 31, 2025 வரையிலான காலம் ரிஷபராசிக்கு என்ன செய்தியை கொண்டு வந்துள்ளது என்பதை தொழில், பணம், உறவுகள் மற்றும் சுய முன்னேற்றம் ஆகிய நிலைகளில் விரிவாக பார்ப்போம். இது வெறும் எதிர்கால கணிப்பு மட்டுமல்ல, காலத்துடனான ஒரு உரையாடல். வாருங்கள், கிரகங்களின் சிக்னல்களை புரிந்து கொண்டு இந்த ஆண்டின் கடைசி தருணங்களை அர்த்தமுள்ளதாக மாற்றுவோம்.
முதலில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. உங்கள் பாக்கியம் மற்றும் கர்ம வினைக்கு அதிபதியான சனி பகவான் உங்கள் 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், அவர் மார்கி நேர்கதியில் நிலையில் இருக்கிறார். சற்று யோசித்து பாருங்கள், கர்ம வினைக்கு அதிபதி லாப வீட்டில் அமர்ந்தால் என்ன நடக்கும்? இதன் அர்த்தம் உங்கள் உழைப்பு ஒருபோதும் வீணாகாது. சனி பகவான் இங்கே ஒரு பாதுகாப்பு கவசமாக செயல்படுகிறார். மற்ற கிரகங்கள் எவ்வளவுதான் ஆட்டம் போட்டாலும் சனி பகவான் உங்கள் வருமான வழியை வறண்டு போக விடமாட்டார். இது ஒரு மிகப்பெரிய ராஜயோகமாகும். இப்போது உங்கள் இரண்டாவது வீட்டை பார்ப்போம். இது தனம் மற்றும் குடும்பத்திற்கான வீடு. இங்கே தேவகுருவான குரு பகவான் அமர்ந்துள்ளார். ஆனால் அவர் வக்ர கதியில் உள்ளார். வக்ர கிரகம் என்றால் சேஷ்டா பலம் என்ற அர்த்தம். அதாவது அந்த கிரகம் சாதாரண நிலையை விட 3 மடங்கு அதிக சக்தி வாய்ந்ததாக மாறுகிறது. தனஸ்தானத்தின் அதிபதி வக்ர நிலையில் இருக்கும்போது அது உங்கள் பழைய முதலீடுகளை மீண்டும் பார்க்க ஒரு வாய்ப்பை வழங்குகிறது. இது புதிய விரிவாக்கத்திற்கான நேரம் அல்ல, மாறாக கையில் இருப்பதை ஒழுங்குபடுத்துவதற்கான நேரம். இங்குதான் நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டிய புள்ளி வருகிறது. பாருங்கள், டிசம்பர் 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் உங்கள் 8ஆம் வீடான தனுசு ராசிக்கு வந்துவிட்டார். செவ்வாய் என்பது ஆற்றல், ஆனால் 8ஆம் வீடு என்பது பள்ளம், விபத்து மற்றும் திடீர் மாற்றங்களை குறிக்கும் இடம்.
இப்போது டிசம்பர் 16ஆம் தேதி என்ன நடக்கும்? உங்கள் சுகஸ்தானாதிபதியான சூரியனும் இதே 8ஆம் வீட்டிற்கு வந்துவிடுவார். நெருப்பும் வெடிமருந்தும் ஒரே வீட்டில் சேர்வது போல. கதை இத்துடன் முடியவில்லை.
டிசம்பர் 20ஆம் தேதி உங்கள் ராசி அதிபதியான, அதாவது நீங்களே, சுக்கிரனும் இதே எட்டாம் வீட்டில் பிரவேசிக்கிறார். இதன் ஜோதிட ரீதியான அர்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள். எப்போது லக்னாதிபதி நீங்கள், சுகாதிபதி உங்கள் வசதி மற்றும் சப்தமாதிபதி உங்கள் துணை ஆகிய மூவரும் எட்டாம் வீட்டிற்குச் செல்கிறார்களோ, இதை நாம் திராஹிமாம் யோகம், நெருக்கடியான நிலை என்று கூட சொல்லலாம். இதன் நேரடி அர்த்தம் என்னவென்றால், வாழ்க்கையின் முழு கவனமும் வெளி உலகத்திலிருந்து விலகி நெருக்கடி மேலாண்மை, ஆரோக்கியம் மற்றும் தனிப்பட்ட உறவுகள் மீது திரும்பும். சனி பகவான் பணத்தை எடுத்துக்கோ என்று சொல்கிறார். ஆனால் எட்டாம் வீட்டில் உள்ள கிரகங்கள் கவனமாக இரு என்று எச்சரிக்கின்றன. இது ஒரு முரண்பாடு. இதை நாம் சமநிலைப்படுத்த வேண்டும். இப்போது உங்கள் தொழில் மற்றும் நிதி நிலைமை பற்றி விரிவாக பேசுவோம். பொருளாதார முன்னணியில் நிலைமை சுவாரஸ்யமாக உள்ளது. சனி பகவான் 11ஆம் வீட்டில் இருப்பதால் பணப்புழக்கம் தொடர்ந்து இருக்கும். பணம் வரும், நல்லாவே வரும். ஆனால் இங்கே ஒரு ட்விஸ்ட் இருக்கிறது. குரு பகவான் இரண்டாம் வீட்டில் அமர்ந்து ஆறாம் வீட்டை, அதாவது கடன் மற்றும் எதிரி ஸ்தானத்தை பார்க்கிறார். இதன் அர்த்தம், பழைய கடன்களை திருப்பிச் செலுத்துவதற்கான அழுத்தம் உங்கள் மீது ஏற்படலாம்.
மிகப்பெரிய எச்சரிக்கை. டிசம்பர் 16 முதல் சூரியன் தனுசு ராசிக்கு செல்லும்போது தனுர் மாதம், வடமொழியில் கார்மாஸ், தொடங்கிவிடும்.
சாஸ்திரங்களின்படி இந்த மாதத்தில் புதிய வாகனம் வாங்குவது, புதிய சொத்து பதிவு செய்வது அல்லது கிரகப்பிரவேசம் செய்வது போன்ற எந்த சுபகாரியங்களும் செய்யக்கூடாது. எனவே நீங்கள் சொத்து வாங்கும் திட்டத்தில் இருந்தால் டிசம்பர் 15க்குள் செய்ய வேண்டியதை செய்து முடித்து விடுங்கள் என்று நான் அறிவுறுத்துகிறேன். டிசம்பர் 16 முதல் 31க்குள் நீங்கள் சொத்து பத்திரங்களில் கையெழுத்திட்டால் அதில் சட்ட ரீதியான சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆவணங்களில் குளறுபடிகள் ஏற்படலாம் என்று தரவுகள் தெளிவாக கூறுகின்றன. எனவே பேராசைக்கு இடம் கொடுக்காதீர்கள். வேலைக்குச் செல்பவர்களுக்கு இந்த காலம் கொஞ்சம் முள்படுக்கையாக இருக்கலாம். ஏன்? இதன் லாஜிக்கை புரிந்து கொள்ளுங்கள். சூரியன் அரசாங்கம் மற்றும் மேலதிகாரி, பாஸ் ஆகியவற்றுக்கான காரகர். சூரியன் எட்டாம் வீடு எனப்படும் மறைவு ஸ்தானத்திற்கு செல்லும்போது அலுவலகத்தில் உங்களுக்கு எதிராக சதித்திட்டங்கள் தீட்டப்படுவதற்கான வாய்ப்பு அதிகரிக்கிறது. டிசம்பர் 16க்கு பிறகு உங்கள் பாஸின் மனநிலை திடீரென மாறலாம். நீங்கள் தினமும் செய்யும் வேலையில் கூட குறைகள் கண்டுபிடிக்கப்படலாம். உங்கள் சக ஊழியர்கள் உங்கள் முதுகுக்கு பின்னால் பேசலாம். இதற்கான பரிகாரம் என்னவென்றால், இந்த நேரத்தில் அமைதியாக லோ புரோஃபைல் இருப்பதுதான். மீட்டிங்குகளில் அதிகம் பேச வேண்டாம். சனி பகவான் 11இல் இருப்பதால் இறுதியில் வெற்றி உங்களுக்கே கிடைக்கும். ஆனால் இப்போது வாக்குவாதம் செய்வது உங்கள் காலில் நீங்களே கோடாரியை போட்டுக்கொள்வது போல.
வியாபாரிகளுக்கு, குறிப்பாக கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு இது ரெட் அலர்ட் காலம்.
உங்கள் ஏழாம் வீட்டின் அதிபதி செவ்வாய், அவர் எட்டாம் வீட்டில் அமர்ந்துள்ளார். இதன் அர்த்தம், கூட்டாளருடன் சண்டை அல்லது கூட்டாளியின் உடல்நிலை மோசமாவதால் தொழிலில் நஷ்டம் ஏற்படலாம். நல்லிணக்கம் கெடுவதற்கான பெரிய யோகம் உள்ளது. ஆனால் ஒவ்வொரு நாணயத்திற்கும் மறுபக்கம் உண்டு.
8 வீடு ஆராய்ச்சி, ஆழ்ந்த அறிவு மற்றும் இன்சூரன்ஸ் ஆகியவற்றை குறிப்பதால் நீங்கள் டேட்டா சயின்ஸ், மருத்துவத்துறை, ஃபார்மசி, வரி விதிப்பு அல்லது ஜோதிடம் சார்ந்த தொழிலில் இருந்தால் என்னை நம்புங்கள், டிசம்பர் 16 முதல் 31 வரையிலான காலம் உங்களுக்கு கூரையை பீத்துக்கொண்டு லாபத்தை கொண்டு வரும். மற்றவர்களுக்கு கிடைக்காத ஒரு தீர்வை நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். இப்போது நாம் இந்த 15 நாட்களின் மிக முக்கியமான மற்றும் உணர்ச்சிகரமான பகுதிக்கு வருகிறோம். உங்கள் உறவுகள் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை. இங்கே எனக்கு உங்கள் முழு கவனம் தேவை. தாம்பத்திய வாழ்க்கையை பற்றி பேசினால், 7ஆம் வீட்டின் அதிபதி செவ்வாய் 8ஆம் வீட்டில் இருக்கிறார். இது செவ்வாய் தோஷம் போன்ற விளைவை உருவாக்குகிறது. அதோடு சூரியன், அதாவது அகங்காரம், அங்கேயே வந்துவிட்டது. டிசம்பர் 16 முதல் 25 வரை உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இடையே சிறிய விஷயங்களில் ஈகோ மோதல்கள் ஏற்படலாம். மாமியார் வீட்டு தரப்பிலிருந்து ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லப்பட்டு அது உங்களுக்கு முள் போல் குத்தலாம். எனது ஆலோசனை என்னவென்றால், இந்த நேரத்தில் சரியாக இருப்பதை விட சேர்ந்து இருப்பது முக்கியம்.
வாக்குவாதம் ஏற்பட்டால் அமைதியாகிவிடுங்கள். டிசம்பர் 20க்கு பிறகு சுக்கிரன் 8ஆம் வீட்டில் வரும்போது நீங்கள் உணர்வு ரீதியாக மிகவும் காயப்பட்டதாக உணர்வீர்கள். உங்கள் துணை உங்களை புரிந்து கொள்ளவில்லை என்று உங்களுக்கு தோன்றும். ஆனால் இது கிரகங்களின் தாக்கம், இது கடந்து போகும். காதலில் இருப்பவர்களுக்கும் டிசம்பர் 20க்கு பிறகு நம்பிக்கை சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். சந்தேக புயல் உறவை பாழாக்கலாம். சிங்கிளாக இருப்பவர்களுக்கு டிசம்பர் 6ஆம் தேதி புதன் 7ஆம் வீட்டில் வந்ததால் திருமணப் பேச்சு நடந்திருக்கும். ஆனால் இப்போது டிசம்பர் 16ஆம் தேதிக்கு பிறகு விஷயங்கள் கொஞ்சம் தேங்கலாம். இப்போது எந்த வாக்குறுதியும் கொடுக்க வேண்டாம். ஜனவரி வரை காத்திருங்கள். நண்பர்களே, இப்போது நான் குறிப்பாக நம் வீட்டின் அடித்தளமான இல்லத்தரசிகளை பற்றி பேச விரும்புகிறேன். நீங்கள் ரிஷபராசி இல்லத்தரசியாக இருந்தால் டிசம்பர் 16 முதல் 31 வரையிலான காலம் உங்களுக்கு நிறைய பொறுப்புகளையும் சில சவால்களையும் கொண்டு வருகிறது. வழக்கமாக நீங்கள் அனைவரின் ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியையும் கவனித்துக் கொள்கிறீர்கள். ஆனால் இந்த 15 நாட்களில் கிரகங்கள் என்ன சொல்கின்றன என்றால், நீங்கள் உங்கள் மீது கவனம் செலுத்துவது மிக முக்கியம்.
ஜோதிடத்தில் 4ஆம் வீடு உங்கள் வீட்டின் சுகம் மற்றும் அமைதியை குறிக்கிறது. இதன் அதிபதி சூரிய பகவான். டிசம்பர் 16இல் சூரியன் உங்கள் 8ஆம் வீட்டிற்கு செல்கிறார். இதன் நேரடி தாக்கம் உங்கள் வீட்டு சூழலில் எதிரொலிக்கும். வீட்டில் திடீரென ஏதாவது ஒரு விஷயத்திற்காக பதற்றம் அதிகரிக்கலாம். அமுங்கிப் போன பழைய விஷயம் ஒன்று திடீரென வெளியே வரலாம். நீங்கள் வீட்டை நிர்வகிக்க எவ்வளவு முயற்சி செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு மக்கள் சிறிய விஷயங்களுக்கெல்லாம் சிடுசிடுப்பதாக நீங்கள் உணரலாம்.
எனது ஆலோசனை என்னவென்றால், இந்த நேரத்தில் வீட்டில் பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்காதீர்கள். ஏதாவது பொருள் சிதறி கிடந்தாலோ அல்லது வேலை பாக்கி இருந்தாலோ அதை மனதுக்கு எடுத்துக்கொள்ளாதீர்கள். சுத்தம் செய்வதை விட அமைதி காப்பது முக்கியம்.
இது மிக முக்கியமான பாயிண்ட்.
எட்டாம் வீடு என்பது மாமியார் வீட்டை குறிக்கும். அங்கே செவ்வாய் மற்றும் சூரியன் இருவரும் அமர்ந்துள்ளனர். எச்சரிக்கை என்னவென்றால், டிசம்பர் 16க்கு பிறகு மாமியார் வீட்டு தரப்பினருடன், அது மாமியாராக இருக்கலாம் அல்லது நாத்தனாராக இருக்கலாம், வாக்குவாதம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம். அவர்களின் ஏதோ ஒரு பேச்சு உங்களுக்கு மிகவும் கசப்பாக இருக்கலாம். மறுபுறம் உங்கள் கணவரின் சுபாவத்திலும் சூடு இருக்கும். செவ்வாய் எட்டாம் வீட்டில் இருப்பதால் அவர் அலுவலக கோபத்தை வீட்டில் காட்டலாம். இதற்கான பரிகாரம், கணவர் கோபத்தில் இருக்கும்போது அல்லது மாமியார் வீட்டிலிருந்து ஏதாவது குத்தல் பேச்சு வரும்போது அந்த நேரத்தில் மௌன விரதம் இருந்து விடுங்கள். பதில் கொடுப்பதற்கான சரியான நேரம் டிசம்பர் 31க்கு பிறகு வரும். இப்போது வாக்குவாதம் செய்தால் விஷயம் பெரிதாகிவிடும். என் சகோதரிகளே, டிசம்பர் 20 அன்று உங்கள் லக்னாதிபதி சுக்கிரன் எட்டாம் வீட்டில் வரும்போது இது குறிப்பாக பெண்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த அல்லது ஹார்மோன் பிரச்சனைகளை கொண்டு வரலாம். இடுப்பு வலி, கால்களில் வீக்கம் அல்லது சிறுநீரக தொற்று போன்ற பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். பரவாயில்லை, லேசான வலிதானே என்று நீங்கள் அடிக்கடி உங்கள் நோயை தள்ளி போடுவீர்கள். ஆனால் இம்முறை அப்படி செய்யாதீர்கள். செவ்வாய் அறுவை சிகிச்சைக்கு காரகர். எனவே சிறிய பிரச்சனையை கூட அலட்சியப்படுத்த வேண்டாம். மருத்துவரை அணுகுங்கள். குரு இரண்டாம் வீட்டில் வக்ரமாக இருக்கிறார். ஒரு இல்லத்தரசியாக நீங்கள் வீட்டின் நிதி அமைச்சராகவும் இருக்கிறீர்கள்.
இந்த காலத்தில் வீட்டு பட்ஜெட் கொஞ்சம் தடுமாறலாம். திடீரென ஒரு செலவு வரலாம். வீட்டு பழுதுபார்ப்பு, எலக்ட்ரானிக் பொருள் பழுதாவது அல்லது விருந்தினர் வருகை. இதனால் உங்கள் சேமிப்பு கரையலாம். டிசம்பர் 16 முதல் 31 வரை கையை கொஞ்சம் இறுக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்பதே என் ஆலோசனை. அவசியமில்லாத பொருட்களை வாங்குவதை அடுத்த மாதத்திற்கு தள்ளி போடுங்கள். மொத்தத்தில் இந்த 15 நாட்கள் உங்கள் பொறுமைக்கு ஒரு பரீட்சை. நீங்கள் வீட்டின் அச்சாணி, நீங்களே உடைந்தால் வீடு சிதறிவிடும். எனவே காலையில் 5 நிமிடம் உங்களுக்காக ஒதுக்குங்கள், தியானம் செய்யுங்கள், சிவபெருமானுக்கு நீர் சமர்ப்பியுங்கள். இந்த நேரமும் கடந்து போகும். இப்போது உங்கள் ஆரோக்கியத்தை பற்றி பேசுவோம். எப்போதெல்லாம் எட்டாம் வீட்டில் கிரகங்கள் கூடுகிறதோ அது உடல் உபாதைகளை குறிக்கும். டிசம்பர் 16இல் சூரியனும் செவ்வாயும் ஒன்றாக இருப்பார்கள். உடலில் பித்தம், அதாவது உஷ்ணம் அதிகரிக்கும். ஆசிடிட்டி, இரத்த அழுத்தம் மற்றும் கட்கண்களில் எரிச்சல் போன்ற பிரச்சனைகள் வரலாம். ஆனால் உண்மையான ஆபத்து டிசம்பர் 20க்கு பிறகுதான். சுக்கிரன், அதாவது உங்கள் லக்னாதிபதி, எட்டாம் வீட்டில் வரும்போது அது உங்கள் உடலை பலவீனமாக்கும். எலும்புகள் மற்றும் தசைகளில் வலி, கால் வலி, நரம்பு தளர்ச்சி அல்லது
திடீரென தசைப்பிடிப்பு போன்ற தொந்தரவுகள் ஏற்படலாம். செவ்வாய் எட்டாம் வீட்டில் அறுவை சிகிச்சை அல்லது வெட்டு காயங்களுக்கு காரகர். நீங்கள் சமையலறையில் வேலை செய்தாலோ அல்லது வாகனம் ஓட்டினாலோ மிகவும் கவனமாக இருங்கள். உங்களுக்கோ அல்லது உங்கள் துணைக்கோ பழைய நோய் ஏதேனும் இருந்தால் அது இக்காலத்தில் மீண்டும் தலை தூக்கலாம்.
இருப்பினும் ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால், குருவின் பார்வை எட்டாம் வீட்டின் மீது விழுகிறது. இது ஆயுள் ரட்சை அளிக்கும். அதாவது பெரிய ஆபத்து எதுவும் வராது. ஆனால் உடல் உபாதைகள் நிச்சயம் தொந்தரவு செய்யும். மாணவர்களுக்கு இது ஒரு கலவையான காலம். புதன் கல்விக்கு காரகர். மாத இறுதி வரை புதனின் நிலை நன்றாக உள்ளது. ஆராய்ச்சி அல்லது ஆழ்ந்த படிப்பு படிக்கும் மாணவர்களுக்கு எட்டாம் வீட்டு கிரகங்கள் உதவியாக இருக்கும். ஆனால் சோம்பேறித்தனம் உங்கள் மிகப்பெரிய எதிரி. அதை நீங்கள் கைவிட்டால் சனி பகவான் உங்களுக்கு வெற்றியை தர தயாராக இருக்கிறார். சரி, இப்போது நாம் ஒவ்வொரு நாளையும் கணக்கிடுவோம். உங்கள் டைரியை எடுத்து இந்த தேதிகளை குறித்துக் கொள்ளுங்கள். டிசம்பர் 16 எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். இன்று சூரியன் எட்டாம் வீட்டில் நுழைகிறார். இன்றிலிருந்து தனுர் மாதம் ஆரம்பம். இன்று உங்கள் தந்தை அல்லது மேலதிகாரியிடம் அறவே வாக்குவாதம் செய்யாதீர்கள். அமைதி காக்கவும். டிசம்பர் 17, 18 மற்றும் 19 இந்த நாட்கள் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். சந்திரனின் நிலை காரணமாக உறவுகளில் முன்னேற்றத்தை உணர்வீர்கள்.
துணையுடன் சண்டை ஏற்பட்டிருந்தால் மன்னிப்பு கேட்பதற்கு இந்த நாட்கள் மிகவும் சிறந்தவை. டிசம்பர் 20 மற்றும் 21 ஆபத்து காத்திருக்கிறது. சுக்கிரன் எட்டாம் வீட்டில் நுழைகிறார். உடல்நிலை திடீரென மோசமாகலாம். காய்ச்சல், தொற்று அல்லது வயிற்றுவலி ஏற்படலாம். இந்த 2 நாட்களில் நீண்ட தூர பயணத்தை தவிர்க்கவும். டிசம்பர் 22 முதல் 28 வரை இந்த மாதத்தின் மிகச்சிறந்த நேரம் இதுதான். ஆம், எட்டாம் வீட்டில் எவ்வளவு குழப்பம் இருந்தாலும் சனி பகவான் மற்றும் சந்திரனின் நட்சத்திரம் எப்படிப்பட்ட யோகத்தை உருவாக்குகின்றன என்றால், உங்களுக்கு திடீர் பணவரவு உண்டாகும். தொழிலில் நல்ல செய்தி கிடைக்கலாம். நின்ற பணம் கைக்கு வரும். நீங்கள் மாணவராக இருந்தால் படிப்பில் ஆர்வம் கூடும். இந்த வாரத்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உழையுங்கள், பலன் கிடைக்கும். டிசம்பர் 29 மற்றும் 30 தன நஷ்டம், பண இழப்பு ஏற்படும் யோகம் உள்ளது. புதன் 29ஆம் தேதி எட்டாம் வீட்டிற்கு செல்கிறார். இந்த 2 நாட்களில் ஆன்லைன் பரிவர்த்தனைகளை மிகவும் கவனமாகச் செய்யுங்கள். நண்பர்களுக்கு கடன் கொடுக்காதீர்கள், பணம் திரும்பி வராது. டிசம்பர் 31, அதாவது ஆண்டின் கடைசி நாள், உங்களுக்கு மிகவும் சுபமாக இருக்கும். நீங்கள் மனதளவில் வலிமையாக உணர்வீர்கள். குடும்பத்துடன் நல்ல நேரம் கழியும். 2026ஆம் ஆண்டை நீங்கள் புன்னகையுடன் வரவேற்பீர்கள்.
நண்பர்களே, பிரச்சனைகள் கிரகங்களால் வருகின்றன, தீர்வுகளும் கிரகங்களிடமே உள்ளன. இந்த சவாலான நேரத்தை எளிதாக்க நான் உங்களுக்கு மிகவும் எளிமையான ஆனால் சக்தி வாய்ந்த மூன்று பரிகாரங்களை சொல்கிறேன். 1. முதல் பரிகாரம்.
முதல் சூரியன் மற்றும் செவ்வாயின் சாந்திக்காக. எட்டாம் வீட்டில் அக்னி தத்துவம் அதிகரித்து விட்டது, இதை தணிக்க வேண்டும்.
டிசம்பர் 16 முதல் தினமும் காலையில் செம்பு சொம்பில் நீர் எடுத்து அதில் சிறிது வெல்லம் மற்றும் குங்குமம் கலந்து சூரிய பகவானுக்கு அர்க்கியம் சமர்ப்பிக்கவும். நீர் செவ்வாய் மற்றும் சூரியனின் வெப்பத்தை தணிக்கும். வெல்லம் சூரியனின் காரகமாகும். இதனால் உங்கள் ஈகோ கட்டுப்பாட்டில் இருக்கும் மற்றும் எலும்பு தொந்தரவுகள் வராது. இரண்டாவது பரிகாரம், எட்டாம் வீட்டின் ஆபத்துகளை தவிர்க்க. எட்டாம் வீடு மரணத்திற்கு இணையான கண்டங்களையும் கொடுக்கும். இதன் கட்டுப்பாட்டாளர் மகாகாலன் சிவன். இந்த 15 நாட்களில் ஏதேனும் ஒரு நாள் அல்லது திங்கட்கிழமை அன்று சிவன் கோவிலுக்குச் செல்லுங்கள். சிவலிங்கத்தின் மீது காய்ச்சாத பசும்பால் அபிஷேகம் செய்யுங்கள். பால் சந்திரனின் காரகம். இது மனதை அமைதிப்படுத்தும் மற்றும் சிவனின் அருளால் விபத்துகள் தவிர்க்கப்படும். மூன்றாவது பரிகாரம், சுக்ரன் மற்றும் உறவுகளுக்காக. டிசம்பர் 20க்கு பிறகு சுக்ரன் பாதிக்கப்படும் போது வெள்ளிக்கிழமையன்று ஏதேனும் ஒரு ஏழை பெண்ணுக்கு அல்லது கோவிலில் வெள்ளை நிற இனிப்பை, பர்பி அல்லது பாயாசம் போன்றவை தானம் செய்யுங்கள். இதனால் சுக்ரதோஷம் குறையும் மற்றும் உங்கள் படுக்கையறை அமைதி கெடாது. ஒரு சிறப்பு ஆலோசனை என்னவென்றால், இந்த நேரத்தில் உங்கள் நாவில் சரஸ்வதியை அமர்த்துங்கள். புதன் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். நீங்கள் பேசுவது ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். கசப்பாக பேசுவதை தவிர்க்கவும். முடிவுரை.
இறுதியாக நான் இதைத்தான் சொல்ல விரும்புகிறேன். கிரகங்கள் நமக்கு வழியை மட்டும்தான் காட்டுகின்றன. நடக்க வேண்டியது நாம்தான்.
டிசம்பர் 16 முதல் 31 வரையிலான பாதை கொஞ்சம் மேடு பள்ளமாகத்தான் இருக்கிறது. ஆனால் இது உங்களை வலிமையாக்கவே வருகிறது. இரும்பு நெருப்பில் புடம் போட்டால்தான் எஃகு ஆக மாறும். இது உங்கள் தவக்காலம். உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்திற்கு அன்பை கொடுங்கள். சனி பகவான் மீது நம்பிக்கை வையுங்கள். அவர் உங்கள் உழைப்புக்கான பலனை நிச்சயம் தருவார். பயப்பட தேவையில்லை, கொஞ்சம் எச்சரிக்கை தேவை, அவ்வளவுதான். 2026ஆம் ஆண்டு உங்களை வரவேற்க தயாராக காத்துக் கொண்டிருக்கிறது. என்னை நம்புங்கள், அந்த ஆண்டு உங்களுக்கு பல நல்ல விஷயங்களை கொண்டு வரப்போகிறது. இந்த விரிவான ஜோதிட அலசல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்யுங்கள். உங்கள் ரிஷபராசி நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிருங்கள். அவர்களும் விழிப்புடன் இருக்கட்டும். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் இஷ்டிஷ்ட தெய்வத்தின் பெயரை அல்லது ஓம் சனி பகவானே போற்றி என்று எழுதி உங்கள் வருகையை பதிவு செய்யுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு மிகுந்த ஊக்கத்தை அளிக்கின்றன. சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை அழுத்தவும். ஏனென்றால் 2026ஆம் ஆண்டின் முழுமையான ராசி பலனும் விரைவில் வரவுள்ளது. நீங்கள் ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் இருங்கள். இதே பிரார்த்தனையுடன் நான் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஓம் நமச்சிவாய. ஹரஹர மகாதேவா.